இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனராசி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். meenam revathi காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரப்படி கடைசி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா வருங்க. மீனத்துடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். ரேவதி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான். meenam ரேவதியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கிறார். நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து வக்ரம் பெற்ற தன்மையில இருக்காருங்க. இந்த மாத்தி இரண்டாவது பகுதியில வக்ரம் பெற்று ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு நகர்ந்து போவார். மீனராசி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ள சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க. குருவினுடைய பார்வையில இருக்கார். ஒரு விதமான ஒரு மந்தத்தன்மை, எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிதானம், ஒரு பொறுமை அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? கொஞ்சம் அந்த பொறுமைன்றது சில பேருக்கு ஒரு சோம்பல் தனத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். எதையுமே கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற ஒரு பழக்கத்தை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மிகைப்படுத்தி செய்கின்ற ஒரு தன்மையில இந்த மாதம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கறனால சில அனுபவங்களை வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எப்பவுமே ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போது ஒரு மனிதனுக்கு ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு சோதனைகளை கொடுத்து அவனை சாதனை படைக்க தூண்டும். சரிங்களா? அப்போ ஒரு கஷ்டம் வரும்போதுதான் அவன் வந்து வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுப்பான். நம்ம வந்து எத்தகைய ஒரு சூழ்நிலையில இருக்கோம், எத்தகைய நபர்களுடைய மத்தியில நம்ம இருக்கோம், எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், எப்படிப்பட்ட உலகத்துல நம்ம இருக்கோன்றதை தெரிஞ்சுப்பீங்க. அதாவது சனி மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அதாவது உண்மை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை பத்தி அவர் வந்து ஒரு விதமான ஒரு புரிதலை வச்சிருப்பார் ஒரு நபர். ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போதுதான் அவங்களுடைய உண்மையான முகத்தை வந்து நீங்க தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அதாவது நீங்க வந்து கடந்த காலங்கள்ல ஒருத்தரை பத்தி ஒரு ஒரு அசம்ஷன் வச்சிருப்பீங்க, இவங்க இப்படிதான் சொல்லி தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனா அது அப்படி இல்லை, இவங்க இப்படிப்பட்டவங்க தான், கெட்டவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையான முகத்தை வந்து கிழித்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி பகவான். அப்ப நிறைய அனுபவங்கள் நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க வாழ்க்கையில அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதாவது கஷ்டத்தை கொடுத்து அதன் மூலமாக ஒரு அனுபவ பாடத்தை கொடுத்து உங்களை வந்து உயர்த்தக்கூடிய ஒரே கிரகம் சனிதான். கஷ்டப்படுறவனுக்கு மட்டும்தான் வழி என்னன்னு தெரியுங்க. சரிங்களா? தூரத்துல இருந்து பாக்குறவனுக்கு வழி தெரியாது. சரிங்களா? அதுதான். அப்போ இந்த காலகட்டங்களை நீங்க படுகின்ற சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாமே உங்களை பின்னாடி உயர்த்துவதற்கான அமைப்புகள் தான். சரிங்களா? அதை நீங்க பெ- பெருசா எடுத்துக்காதீங்க. கஷ்டப்படுறத இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்கன்றத ஒரே வார்த்தையை மட்டும் தான் நான் மீன ரேவதிக்கு நான் சொல்லுவேன். ரெண்டாவது, இந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க. பன்னெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள உட்கார்ந்திருக்காரு. அதுவும் நீர் ராசியில இருக்கிறதுனால கடல் கடந்து தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்களுக்கு நீங்க வந்து வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது, செலவுகள் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கையில காசு நிக்க விட மாட்டார், கரைச்சிக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு வகையில காசு விரயமாயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடம் வலுப்பெற்ற அமைப்புல திருமணமான பெண்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் புத்திர பிராப்தி யாருன்னு கிடைக்காம இருக்கும். தற்போது அதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் ஆதாயங்கள், பிள்ளைகள் சார்ந்த வழியில இருந்த மன கஷ்டங்கள் குறையும். அதோடு மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல அரசு வழியில கொஞ்சம் சாதகமற்ற தன்மைகள், அரசாங்கம் சார்ந்த காரியங்கள்ல இடையூறுகள் ஏற்படுறது, தடைகள் ஏற்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். அதாவது உங்களுடைய உங்களுக்கு பிடிக்காதவருடைய கைகளானது கொஞ்சம் ஓங்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனையை சமாளிப்பீங்க, திரும்ப பிரச்சனை வரும், அதை சமாளிப்பீங்க, இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல அரசு அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. அதே மாதிரி எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கொஞ்சம் அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும். நீங்க கரெக்டா நீங்க வந்து உங்க வேலை ஒன்று இருந்தா எந்த பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் இருக்காருங்க, புதனோட சேர்ந்து குருனுடைய பார்வையில இருக்காருங்க. சிறப்பு தான். எப்பவுமே திரிகோணத்துல செவ்வாய் வந்து வளர்த்துட்டாவே, அது சுபகிரக தொடர்புகள் பெற்று வளர்த்துட்டாவே அவனுக்கு தன்னம்பிக்கை சற்று அதிகரிக்குங்க, தைரியம் அதிகரிக்குங்க, துணிச்சல் அதிகரிக்குங்க. சரிங்களா? இல்லைன்னா என்னையா இருப்பாங்க. சரிங்களா? ராசிக்குள்ள சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் கூட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் செவ்வாய் கொடுப்பாருங்க. சரிங்களா? அதனால தைரியமா இருங்க. சரிங்களா? மேலும் பாக்கியஸ்தானம் வலுக்கிறதால தந்தையால் ஆதாயம், தந்தை சார்ந்த ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். மேலும் லாபஸ்தானம் வலுப்பெற்ற அமைப்புல இந்த காலகட்டங்கள்ல பணத்தை வந்து சேமித்து வைக்கிறதற்கான சில விஷயங்கள், சில காரியங்களை நீங்க ஈடுபடுவீங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க வந்து இப்போதைக்கு சில முயற்சிகள் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, வருமானம் கண்டிப்பாக ஓரளவுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வருமானம் எவ்வளவுதான் வந்தாலும் இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி செலவுகளானதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும், ஆதாயங்களை கொடுக்கும், ஓரளவுக்கு ஆழ்ந்து படிப்பதற்கான சில விஷயங்களை கொடுக்கும், நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆறாம் இடத்துல கேது இருக்காருங்க. கேது பொதுவா ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆயினும் வீடு கொடுத்தவர் எட்டாம் இடத்துல மறைப்பெற்ற அமைப்புல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கணும்.
ஹெல்த்தை பார்த்துக்கணும். வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்கங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றது அதுதான், எல்லா பதிவுலையும் சொல்றது அதுதான். எட்டாம் இடம் வலுவா இருக்கு, ஆறாம் இடம் வலுவா இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஸோ இந்த மாதம் குறிப்பா இரண்டு இடம் ஆதாய ஆதாயங்கள் காத்துட்டு அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் ஒன்பதாம் இடம் வலுவா இருக்குங்க. சரிங்களா? ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் வலுத்துட்டாவே தந்தையால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். தந்தை சம்பந்தப்பட்ட வழியில, தந்தை சார்ந்த வழியில, தந்தை வர்க்கத்தால் உங்களுக்கு ஒரு சில உதவிகள் கண்டிப்பாக வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. சனி பகவான் ராசிக்குள்ள இருக்கனால வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று மொழி பேசும் நபர்களால் கண்டிப்பாக ஒரு சில உதவிகள், ஆதாயங்களை கண்டிப்பாக நீங்க பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதம் குறிப்பா நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களா தான் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.